फार बोलणे न लगे आता, तूच आम्हा माता पिता. हे सद्गुरु साईनाथा, शिर्डी ग्राम निवासी.
இந்த ஓவியின் பொருளாவது, இப்போது அதிகம் சொல்வதற்கு எனக்கு நா எழவில்லை. ஓ சத்குரு சாயிநாதா, ஷீரடி கிராமத்தில் வசிப்பவரே, நீரே எங்களுடைய தாயும் தந்தையும் ஆவீரன்றோ என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். நீரே எங்களுடைய தாயும் தந்தையும் ஆவீர் என்று தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடும்போது இங்கு ஸ்ரீ சாய்பாபா என்ற திருநாமத்தின் பொருளே ஸ்ரீ அம்மையப்பர் என்பதாகும். இதை உணர்ந்து கொள்ள அம்மா என்பதை குறிக்கக்கூடிய மராத்தி மொழி சொற்களை பார்க்கலாம். ஆயி, மாயி, மாவுளி ஆகிய சொற்கள் மராத்தியில் அம்மா என்ற பொருள்படக்கூடியவை. ச பிளஸ் ஆயி என்பதே சாயி என்றானது. அதாவது ச என்ற முன்னொட்டு நல்ல என்ற பொருளை தருகிறது. அம்மா என்றாலே நல்ல அம்மாதான் என்றாலும் சாயியினுடைய தாய் அன்பு உன்னதமானது என்பதன் பொருட்டே அது நல்ல அம்மா என்று பொருளை தந்தது. அந்த வகையில் சாயி இந்த திருநாமத்தை ஏற்றருளினார். அது மட்டுமல்ல, தான் தங்கியிருந்த மசூதியை பாபா துவாரகாமாயி என்று அழைத்தார் என்பதை நாம் அறிவோம். ஆரம்ப காலத்தில் கிருஷ்ணரின் துவாரகையை குறிக்கும் விதமாகவே பாபா இத்திருநாமத்தை சூட்டியதாக கருதப்பட்டது. ஆனால் துவாரகாமாயி என்ற வார்த்தையில் தேவநாகிரி எழுத்து வடிவில் அது துவார்கா மாயி என்று மூன்றாக பகுக்கத்தக்கதாக இருந்தது. அதன்படி துவார் என்றால் வாசல், கா என்றால் உடைய, மாயி என்றால் அம்மா. அப்பொழுது வாசலில் காத்து கொண்டிருக்கும் அம்மா என்று பொருள்படுகிறது. வெளியில் சென்ற தன் மகன் எப்போது வீடு திரும்புவான் என்று ஆவலோடு வழிமேல் விழி வைத்து காத்திருக்கும் தாயைப் போல் சாயிநாதர் தாயுள்ளத்தோடு பக்தர்களின் வருகைக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறார் என்பதையே இது உணர்த்துகிறது என்று பின்னர் புரிந்து கொண்டனர். ஆக சாயி என்றால் அம்மா என்பது நிரூபணமாகிறது.
பாபா என்ற வடமொழி சொல்லுக்கு அப்பா என்று பொருள் என்பதை நாம் அறிவோம். ஆக சாயி பாபா என்றால் நல்ல அம்மா அப்பா என்று பொருள். அதாவது அம்மையப்பராக ஸ்ரீ சாயிநாதர் விளங்குவதையே தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியில் நீரே எங்களுடைய தாயும் தந்தையும் ஆவீர் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜெய் சாய்ராம்.